என் பேண்ட்டு சட்டெல்லாம் போட்டாங்க ஏதோ
அதெல்லாம் துவைச்சு பின்னாடி காய வச்சிருக்கிறேன். காத்து வருது, ஒரு வாங்கிட்டு வா போ.
கரண்ட் ஆபீஸ்ல துணி கொடுவா துவைக்கிறாங்க.
நாங்க துவைச்சிட்டு கம்ஃபர்ட் போட்டு அழைச்சி போட்டுருக்கிறேன்.
நீ எப்போ வளர்ந்து கரண்ட் பில்லு கட்டுவ? மேடம் மேடம் 1050 ரூபாய் பணம் எடுத்தாந்தனே, கவுண்டர் உள்ள போச்சு.
என்ன சொல்லுங்க. உள்ள போயிடுச்சு.
போன மாதிரி தெரியல எனக்கு.
மெசேஜ் வந்துட்டு இருக்கு. Message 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 message
என்னங்க அப்படி நுங்குறீங்க நீங்க?
message வந்துருக்கு. கவுண்டர் உள்ள போன உடனே மெசேஜ்.
கையாடி நெசுக்கு
ஐயோ ஐயோ, சரிதான்.
மேடம் மேடம் என்ன 12 மணிக்கு ஆட்சி மாதிரி ஆக்கிட்டு இருக்கிறீங்க என்ன?
என்ன நல்லா இருக்குதே?
நல்லா இருக்குதா மேடம்?
நல்லா இருக்கு. என்ன
பணம் கட்டிட்டேன்னா பில்லு கொடுங்க மேடம்.
பில்லா?
பில்லு
பில்லுலாம் கேட்க கூடாது.
என்ன மேடம்?
மெசேஜ் மட்டும்தான் வர்றோம்.
இல்ல மேடம்,
இந்த கார்டு பில்லுல நாங்க கொடுக்கறது கிடையாது.
இல்ல மேடம், பில்லு கொடுங்க மேடம்.
என்ன கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு. நின்னுட்டு இருக்குது. அப்படியோ நின்னு இருக்குது.
ஸ்டக் ஆகி போச்சா? கரண்ட் ஆபீஸ்ல கரண்ட் கிடையாதா?
இல்லை.
அது எப்போ வருதோ அப்ப வாங்கி போறேன் நான் பில்லு.
என்னத்துக்கு? டேய் இங்க வா, வாடாங்க.
ஜெயா ஏய்
டேய் பொட்ட பையன் வாடாங்க. டேய் வாடுத்து வாடாங்க. டேய் வாடானே வாடாங்க.
ஏய் என்னம்மா கரண்ட் ஆபீஸ்ல புளியாந்தோப்பு ரவுடி எல்லாம் வந்துக்கிறாங்க, ஒட்டன்றாங்க பாடுன்றாங்க.
இங்க வானே வாங்க. ஏய் எங்க வந்திருக்க நீ? நீ எங்க வந்திருக்க தெரியுமா?
கரண்ட் ஆபீஸ்ல
ஒரு வீட்டோட நோயர்னா முன்னாடி நேம் போர்டு போட்டிருக்கோம், இல்ல எழுதி வச்சிருப்பாங்க. நீ அதெல்லாம் பார்க்காத போலாமா? பின்னாடி திரும்பி பாரு, நல்லா கொட்டை எடுத்துல நான் நேம் போர்டு அடிச்சு ஒட்டி வச்சிருக்கேன், அதை பார்க்காம வரலாமா? டேய் பாடத்துக்கு பக்கெட்டு தூக்கின பையா, லோப்பருக்கு லோடு ஏத்துற பையா, போற போர் போட்ட பையா,
அம்மா நல்லா பேசியிருந்தா என்னம்மா யாரெல்லாம் பூனை காசை தடவிட்டாங்களா? நல்ல என்ன போடு
போர்டு பாரு முதல்ல, போர்டு பார்க்காத வரலாமா உள்ள?
நொந்தவாசி
ஏய்
ஸ்ரீ நுழைதேவி நாடக மன்றம் ஆசிரியர் ஆவணவாடி சப்பராயிலா.
ஏய் பார்த்தே இல்லையா? நேம் போர்டு வச்சு விட்டுட்டு பார்த்தே இல்லையா?
என்னம்மா எல்லாம் ரெட் லைட்டா ரெட் லைட்டா எரியுது?
இந்த டிபார்ட்மெண்டே அதுதான்.
ரெட் லைட்டா? அப்படின்னா நீங்க யாருங்க மேடம்?
நான் யார் தெரியாதான்? தாசிடா தாசி. காசு இருந்தா தான், இல்லைன்னா சி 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 போடா போடா.
காசு இருந்தால் தான். தாசியா?
தாசி.
தாசினா செவடியா தானா?
ஏய்
செவடியா வீட்டுல 1050 ரூபாய் கட்டிட்டேன். அப்ப என் பணம் கொய்தாவா? செவடியா மேடம், செவடியா மேடம், செவடியா மேடம், செவடியா மேடம்.
ஏய் ஏய் ஏய்
ஐயோ ஓ சீனிவாசா கோதண்டராமா, ஓ சீனிவாசா கோதண்டராமா, 1050 ஐம்பது போச்சு. கரண்ட் கட்டுறோம் செவடியா வீட்டுக்கு வந்து மேடம், செவடியா மேடம்.
வாய முற பெட்ட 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 பையா வா அப்படி பெட்ட வா.
ஐயோ நான் போட்ட தரமா நினைச்சேன். ஐயோ பார்க்க சொல்ல மனசு தாங்கல அம்மா எனக்கு.
டேய் இங்க வா, ஐயாது.
பாவிக்க நான் எப்ப வந்தவா?
ஏன்டா நீ புலமை புலமை எடுத்துட்டு இருக்கிற?
பழக தோசைமா எனக்கு.
அப்படியா?
ஐயோ செவடியா மேடம், செவடியா மேடம்.
டேய்
பிள்ளை இல்லாத போல என் பொண்டாட்டி சேர்க்க மாட்டேன்.
ஏய், இந்த மாதிரிலாம் ஆகுது எனக்கு பிடிக்காது. நான் ரொம்ப டென்ஷன் பாட்டி. எதுக்காயிர எதுக்காயிர எதுக்காயிர? ஏய் எதுக்காயிர?
ஏய் ஐயோ வெளில பேசுறியா?
வெள்ள பேத்துருவேன். ஆமா யாரு வாங்க.
உனக்கு முன்னாடி பேசிட்டாங்கம்மா. மேடம் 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 மேடம்
டேய் இங்க வாடா. இந்த தாசி கிட்ட வந்த பணமும் அந்த சுடுகாடு போன பணமும் திரும்பி வந்தது எதனா சரித்திரம் இருக்குதா?
சுடுகாட்டு எப்படியா வீட்டுக்கு வந்த பணம் எங்க திரும்பி வரப்போ?
வருமா?
ஐயோ எவ்வளோ பணத்தை கொடுத்து அழிச்சிட்டு இருக்கிறேன் நான்.
என்ன சொல்ற?
மேடம்
டேய் உனக்காக நான் ஒரு வேலை ஒண்ணு போட்டு தரேன், சரியா?
மேடம் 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 எப்படியா மேடம்?
என்ன? ஏய்
நானே எலும்பு தோலுமாக்கிறேன். பணம் இல்லாத பணம் வீட்டை சேர்க்க மாட்டாங்க.
சேர்க்க மாட்டாங்க,
ஊர்ல நாய் கூட மதிக்காது.
மதிக்காது.
எதனா வேலை இருந்தா சொல்லுங்க,
கண்டிப்பா நான் போட்டு கொடுக்குறேன், நீ சரியா?
செய்யலாம் தான் பாக்குறேன்.
ஏய்
எங்க தலையில காட்டுற, வாழை செய்யாறுல காட்டுற.
ஐயா ஐயா ஐயா, டேய் பாருடா, நான் சொல்ற வேலை நீ செய்யணும், சரியா?
ஆசையா தாங்குது.
நான் என்ன சொல்லிக்கிறேன்? ஆச்சு அப்படிதான் அடுக்கு செட்டி எடுத்து அடிச்சு போடணும், ஞாபகம் வச்சுக்கோ.
உண்டா அடுக்கு சக்தி
என்னடா வாடா அப்படியே
பயமாக்குது எனக்கு.
எனக்கு கிராக்கிங்கெல்லாம் அட்டன் பண்ணும், அட்டன் பண்ணும்.
யாராக்கியா
டேய் வர்றவங்க கும்பல் கும்பலா வருவாங்க, தேப்ப தேப்பையா அப்படி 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 அப்படியே வருவாங்க. அவங்களாம் சரி பண்ணி ஒண்ணு ஒண்ணா ஃபர்ஸ்ட் படிக்கிறதுல ஒண்ணு நிக்க வச்சுட்டு மேல ஏத்திட்டு ரெண்டாவது அங்கே நிக்க வைக்கணும். டோக்கன் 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 மேல டோக்கன் போட்டா நான் அம்மா கவனிச்சு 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 நான் அனுப்பிட்டே இருப்பேன்.
உள்ள நீ கவுன்ச்சு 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 அனுப்புவ.
நான் அனுப்புறேன், நீ அந்த வாட்ஸ்அப்ல போட்டு அனுப்பு, மேல ஏத்துற கீழே இருக்கிறேன்.
ஏய் பஸ் ஸ்டாண்டு பாத்ரூம்ல கூட வேலை செய்யலாண்டி. அடுத்தாள் வாங்க, தண்ணி ஊத்திட்டு வா.
ஏ என்னத்துக்கு என்னத்துக்கு யாரு பையா?
எப்படியா வீட்டுல பாத்தியாப்பா டோக்கன் போடுற வேலையா எனக்கு.
டேய் டேய் இது தாண்டா டோபர் வேலை.
இந்த வேலைக்கு பேரு என்ன மேடம்?
டோபர் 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 டோபர்.
டாபர் மாமா.
ஆமா.
கடவுளே, அவன் அவன் பணம் கட்டி கவர்மெண்ட் வேலை வாங்குறான். 1050 ரூபாய் கட்டி தேவடியா வீட்டை டாபர் மாமா வேலை வாங்குறோம்.
டேய் என்ன
அம்மா நான் ஒரு டாபருக்கு
அதே தான், மாற்றமே கிடையாது. நான் சொன்னேன், நீ ஒரு டாபுருதான்.
நல்லா அடி தேவடியா நாயா.
யார சொல்றேன் சொல்ல மேடம் பார்த்து
காலையில நாடகம் முடிச்சுட்டு தெருவை இறங்கி போனோம்னா சொல்லுவாங்க, இதோ போறான் பாத்தியா கரண்ட் பில்லு கட்டுற டாபர் மாமா நல்லா தான் செய்வானுங்க.
என்ன சொல்லுவாங்க?
நீ ஒரு டாபுருதான் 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 டாபுருதான்.
டாபர் தான் எப்படியா மேடம்?
டேய் வாடா, என்ன பார்த்து தேவடியா தேவடியா சொல்றியே. இந்த தேவடியா தொழில் எடுக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன். ஏறாத கோயில் கிடையாது, இறங்காத குளம் கிடையாது, போவாத முழு தோப்பு கிடையாது, வராத வாய தோப்பு கிடையாது, படுக்காத பாராவதி கிடையாது, குட்டை கிடையாது, மது கிடையாது, கொட்டா கிடையாது, பாத்ரூம் கிடையாது. நீ சிம்பிளா சொல்றிய தேவடியானு, அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா?
அம்மா
தெரியுமாடா?
இவ தெரிச்சு தேவடியா போகுது.
டேய்!
நான் தான்
அடிச்சு போடுவாங்க.
யாரு சொல்வா? ஆனா உன் சர்வீஸ் வானாவா?
அவ போறதும் தெரியல வரதும் தெரியல, மண்ணை தொண்டை வச்சுட்டு வந்துடுறா.
அம்மா நான் வெளியே நிக்கவா உள்ளவ நிக்கவா?
சொல்லு குட்டி.
உன் ரேட்டு என்னன்னு சொல்லு.
அப்படியா?
இந்த காட்டாங்குளத்துல யார் யார் வராங்க கை தூக்குங்க பார்க்கலாம்.
டே யாரு அப்பா
நீயாப்பா அப்படியே
குட்டி? அவனா இறங்கன்னா ஏறு ஓட்டுற மாதிரி ஓட்டிட்டு போலுக்குது மத்தியம். ஆஹா டேய் நான் சொல்லட்டேன், இங்க பாட்டா.
உன் ரேட்டு என்னன்னு சொல்லு.
இதோ பாத்தியா,
படுத்துக்கிறாங்களே குழந்தை பசங்க.
இவங்களாம் எவ்வளவு தெரியுமா குட்டி? இவங்களாம் 2000 ரூபாய் வாங்கு.
அவ்வளவு ஒர்த்து கிடையாது.
டேய் சொல்றது கேட்டுன்னு சொல்றா. அவனுக்கு 2000.
2000 ரூபாய்
இதோங்கிறாங்க பாத்தியா, அவங்களாம் ஒரு 1000 ரூபாய் வாங்கு.
இன்னும் குறைச்சிக்கினே வருது.
சொல்றது கேளு.
1000 ரூபாய்.
இதோங்கிறாங்க பாரு.
ஐயோ அம்மா 50 ரூபாய் கொடுத்துட்டு ரோல் பண்ணுங்க. 50 ரூபாய் கொடுத்துட்டு.
டேய் இவங்கெல்லாம் வரத்து தெரியாது, போறதும் தெரியாது.
ஆமா தெரியாது,
அதோக்கிறாங்க பாரு, அவங்க கிழக்கு வரத்தை விட விட மாட்டாங்க. அடி அடி அடினா ஆயில் இன்ச்சு மாதிரி அடிச்சு கிடக்க வேண்டியதுதான். இதை வரானுங்க பத்தியா? இவங்கெல்லாம் என்ன நம்ம சொல்லி கொடுக்கண்டா, ஒரே கோயில கஞ்சி, நோய் கஞ்சி.
அறியாத பசங்க. ஒரே குதிரை போ.
டேய் நம்ம சொல்லி கொடுக்கணும் குழந்தைங்களுக்கு. அதுக்கு தான் 2000 ரூபாய் பீஸ் போட்டு வச்சுக்கிறேன்.
அதனால நீ உக்காரு, யாரு வராங்கன்னு பாக்குற.
சரியா? நான் சொல்லிடுறேன்டா.
உன் ரேட்டு
அப்படியா? பட்டி போடவே தொட்டா போராயிரம் மாமா போராயிரம், பக்கத்தில வந்து படுத்தா 2000.
தாதா தருகிட தைதோம் தருகிட தாதா தருகிட தைதோம் தருகிட தா தைதோம் தைதா
பட்டி போடவே தொட்டா 1000 மாமா 1000, பக்கத்தில வந்து படுத்தா 2000.
1000.
தா தைதோம் தைதா.
ஏய்,
பட்டு புடவைய தொட்டா உன் பக்கத்துல வந்து படுக்க.
1000, 2000.
படுக்கிறதுக்கு 2000 படுக்கிறதுக்கு அடுத்த ரேட்டு.
ஏன் சும்மாவா? ஆமா. அப்புறம் புள்ளி உள்ளி ஜாக்கெட்ட தொட்டா 3000 மாமா, 3000. புள்ளி இருக்கும் மாதுளம்பழம் 4000.
தாதா தருகிறேன்,
தாதா தருகிற தெய்தோம் தருகிற தாதா தருகிற தெய்தோம் தருகிற தெய்தோம்.
தாதா தருகிறேன்.
ஏய், புள்ளி உள்ளி ஜாக்கெட்டு தொட்டா 3000.
ஜாக்கெட்டை தொட்டா 3000.
உள்ள இருக்கிற மாதுளம்பழம் 4000 குட்டியா
உள்ள இருக்கிற மாதுளம் பையன்
4000.
நான் 1050 ரூபாய் கொடுத்துக்கிறேன், பாதி கட்டிக்கிறேன்.
போய் பாதி எங்க போய் கத்துறாங்க?
பாதி எங்கன்னா வித்த கெட்டு போடுமா?
பின்ன ஐயா ஐயா.
போய் போய் என்ன போட ஐயா ஐயா
அடுத்தது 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 வட்ட வட்ட பாவாடை தொட்டா 5000 மாமா, 5000.
ஐயா
உள்ளிருக்கும் வட்டத்தை தொட்டா
தாதா தருகிறேன்.
ஆடுவதும் பாடுவதும் ஞான தங்கமே, ஆசைக்கல்ல காசைக்கடி ஞான தங்கமே. ஆடுவதும் பாடுவதும் ஆசைக்கல்ல காசைக்கடி, ஆடுவதும் பாடுவதும் ஞான தங்கமே, ஆசைக்கல்ல காசைக்கடி ஞான தங்கம்.
ஆடோ நண்பா, ஆடோ நண்பா, ஆடோ. ஏய், மாடு நிக்குதுமா?
ஏய், என்ன பாருடா,
வட்ட வட்ட பாவனை தொட்டா உள்ள இருக்கிற
5000. வட்டத்தை தொட்டா 6000.
யாருன்னா வராங்களா பாக்குறேன்.
பட்டுன்னு பார்த்து சட்டுன்னு அனுப்பு.
சட்டுன்னு அனுப்புறேன்.
சரியா? நான் வெயிட் பண்றேன்.
எங்கே சென்று விட்டாலே நான் அந்தரங்க காதலி காணவில்லையே.
டேய், என்னடா?
நண்பா, என் நிலைமைய பாடுறாடே.
டேய்,
அமெரிக்கால இருந்து நான் வந்த வேகம்னா, என் பேண்ட் என்ன, என் சட்டை என்ன,
அமெரிக்கால என்னடா அமெரிக்கால வந்து நொலம்பு வந்து வந்தியா? ஏன் அழுவுற?
சட்டி சுட்டதாடா, கை விட்டதாடா.
புத்தி கெட்டதடா நெஞ்சி சுட்டதடா, புத்தி கெட்டதடா நெஞ்சி சுட்டதடா. நாளும் தெரிந்து நடந்த பின்பு அல்லது கெட்டது தெரிந்ததடா.
ஏய், வா. என்ன மலையில பாத்துன உன்ன என்ன பண்ற?
அமாவாசை தானடா பாரு போனேன் நானு.
டேய், அன்னைக்கு தானே நான் சாமி பார்க்க வந்தேன், உன்னை பார்த்தாங்க.
எந்த இடத்துல பார்த்தா?
ஏறி கணக்கு தான் வச்சிருந்தேன், பேட்டரி வச்சிருந்தா.
நீ எங்க நின்னுந்தா?
ஏய் வாங்க,
நீ எங்க நின்னு சொன்னாதான். நீ எங்க
அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன். இங்க வா. ஏன் அழுது கொண்டு இருக்கிறேன்?
எதுனா குர்றாப்பா.
ஏ நான்
நல்லா இப்ப குர்றா பாடே.
ஏய் முல்லை, ஏய் உலக, என்ன வேலை உனக்குங்க?
ஏய் எப்படியா ஒன்றும் தெரியாத 1050 ரூபாய் கட்டிட்டு டாபர் மாமா வேலை பார்த்துக்கிறேன். உனக்கு நான் இங்க வேலை
இங்குதான் எனக்கு தினந்தோறும் வேலை இருக்கிறது.
தினந்தோறுமா?
ஆமாடா.
யார பார்க்க வர?
எனது காதலி சந்திக்க வந்திருக்கிறேன்.
காதலியா?
ஆமாடா.
யார் அவள்?
கர் சிலை
செருப்பால
யாரடி சொல்ற?
கட்சியில ஊ காதலியா?
எனது அன்பு காதலி அவன்.
பையன் நமக்கு முன்னாடியே கரண்ட் பில்ல கட்ட வந்துக்கிறான். எப்படியா மேடம்?
என்னடா வந்து தெரியல, வந்து தெரியலையா?
ரெகுலர் கஸ்டமர் வந்துக்கிறார்.
ரெகுலர் கஸ்டமரா?
ஆமா, இந்நாட்டு அமைச்சர் உன் மாமா வந்திருக்கிறார்.
யாரு? என் மாமாவா? மாமா, என் ஒரு தூத்துக்குடி நான் தாரே சாத்துக்குடி ஊத்தி குடி மாமா, நான் பார்த்து குடி மாமா.
மாமா
என் ஒரு தூத்துக்குடி நான் தாரே சாத்துக்குடி ஊத்தி குடி மாமா, என்ன பார்த்து குடி மாமா, நீ போட்ட போடணும் ஓட்டு போடணும் மாமா, நீ பாண்டிக்கு பார்த்து போடணும் ஆமா.
போட்டா போட்டா நான் போட்டேன், நீ போட்டா நான் போட்டேன், போட்டா போட்டா நீ போட்டா நான்.
ஏ பட்டா பட்டா டால் பட்டா டோல் பட்டா வேல் பட்டா விடாத அட நீ தொட்டா நான் நான் தொட்டா நீ தொட்டா விடாத
ஏய் நல்லா அட்ரா அட்ரா நல்லா அட்ரா.
மாமா, என்னமா வந்து வராதமா அப்படியே அமைதி உட்காந்துருக்கீங்க? எப்பொழுது பார்த்தாலும் மலர்ந்த சிந்தாமரை போல இருக்க வேண்டிய உங்களோட முகமானது வாடி வதங்கிறதுக்கு காரணம் என்ன?
காரணம் இருக்கிறது.
என்ன சொல்லுங்க மாமா.
சிலை அதை கூறத்தான் உன்னிடம் ஓடி இருக்கிறேன்.
அப்படியா
நாட்டு இளவரசி முத்தடிக்கிறார்.
என்னை அவமானப்படுத்தி விட்டார், அசிங்கப்படுத்தி விட்டார், வெட்கப்படுத்தி விட்டார், வேதனைப்படுத்தி விட்டார் என்னை.
என்ன சொல்றீங்க? அசிங்கப்படுத்திட்டல. ஐயோ, என்ன சொல்றீங்க?
ஆகையால் அவளுக்கு வருகிற வெள்ளிக்கிழமை மஞ்சள் நீராட்டி விழா நடக்கப் போகிறது.
வெள்ளிக்கிழமை விழா, விழா மாமா, அதுக்கு நான் என்ன செய்யணும்னு சொல்ல, நான் செஞ்சிடுறேன்.
இந்த மஞ்சள் நீராட்டி விழா மரண விழாவாக இருக்க வேண்டும். அது உன்னிடம் தான் இருக்கிறது. அதற்கு தகுதியான வழி ஒன்றை கூறுகிறேன், அதை செய்து முடிக்க வேண்டும்.
சொல்லுங்க, சொல்லுங்க மாமா, சொல்லுங்க மாமா.
நீ வா கூறுகிறேன். இதைதான் செய்து முடிக்க வேண்டும்.
இவ்வளவுதானே? இது எனக்கு அப்படியே சப்ப மேட்ரு மாமா, சப்ப மேட்ரு மாமா.
சப்பம் என்றார் எதிர்பார்க்கிறேன்.
இங்க பாருங்க, நான் சும்மா விட்டுருவேன். யாரு இந்த கட்சியில? இங்க பாருங்க மாமா, நீங்க புள்ளி வைங்க, நான் கோலம் போடுறேன்.
விடக்கூடாதவர்களை
நீங்க கோல் போடுங்க, நான் பைபாஸ் ரோடே போட்டு காட்டுறேன்.
சபாஷ் சபாஷ்
அதை மட்டும் காட்டுங்க.
எதிர்பார்க்கிறேன்.
நீங்க விரல காட்டுங்க, நான் உரலிய டமிக்கு அப்படியே
லாபகம் முடிஞ்சியா? சபாஷ். அது மட்டுமல்ல, நான் சொல்வது இப்போது நீ கவனமாக கேட்க வேண்டும்.
3 டைம் முடிச்சிடுறேன். என்ன மாமா சொல்லுங்க.
என்ன தெரியுமா? நாம் இருவரும் அந்தரங்க காதலர்கள். மன்னர் அரசபையில் நாம் இருவரும் அண்ணன் தங்கை போல் நடிக்க வேண்டும்.
போங்க மாமா.
நடித்ததால் சும்மா நடிப்பு நடிப்பு மட்டும்தான்.
எப்படி மாமா இதெல்லாம்?
சந்திக்கிறேன் மஞ்சள் இரண்டு
ம்.
அமைச்சரே,
நாட்டை பார்த்த கோபமாக இருக்கின்றது, மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது.
நான் தான் ஏற்பாடு செய்தேன்.
தங்கையை பார்க்க வேண்டுமே.
இப்பொழுதே பிறகு சென்று உன் தங்கை எடுத்துக் கொண்டு வா. மஞ்சள் ஆரம்பமாக.
அமைச்சரே, ஏன் கூப்பிட்டீங்க?
யார் கூப்பிட்டா?
என்ன அம்மா ஆம்பளை குரல்ல மிமிக்ரி பண்ற?
ஏன் சொல்லவில்லை? உன்னிடம் சொல்லவில்லை.
சொல்லலையே. இல்லையே. டேய், சொல்லமா இல்லையா?
இந்நாட்டை காவலர் சொல்லவில்லையா? டேய்
சொல்லமா இல்லையா? யார கூப்பிட்டா? சும்மா உட்காந்து யார் கூப்பிட்டா?
டேய் வாடா இங்க பலராமா. இந்நாட்டு இளவரசிக்கு மஞ்சள் நீராட்டு விழா நடக்கப் போகிறது. ஆகவே நலுங்கு வைப்பதற்காக 5 பெண்களை வர சொன்னேனே, எங்க?
அத்தை உனக்கு ஓட்ட வடை அதிரசம்
ஆ?
குழி பணியாரம்
நான் ரொம்ப குழியாக்குது.
பையன் உள்ள விடு.
சரியா சிவப்பல்ல படுக்குது.
டேய் கோப,
இந்நாட்டு இளவரசி மஞ்சள் நீராட்டு விழா சிறப்பாக அமைய வேண்டும்.
அப்படியா?
அதனால சிறப்பான நாட்டியம்.
திரும்பி போயிடும்.
5 பெண்கள் வேண்டும்.
வாமா வா. உடம்பு சரியில்லையா?
ஆமாண்டா,
இன்னும் எங்க
எனக்கு குளிர் ஜுரம்டா பாவி.
மருத்துக்குது டானிக்கு சாப்பிட்டியா?
எனக்கு ஒரு திருமணத்துக்கு போனண்டா.
அழாதம்மா அழாத. சிறப்பான நாட்டியம் நீங்க காட்டுறது அப்படியே அமைச்சருக்கு கிளம்பணும்.
அப்படியா?
ஏய்
ஏய், அமைச்சருக்கு இருக்காடா?
அறிவு தானே அவருக்கு?
ஆமாண்டா.
என்ன அறிவு இல்லையா? இல்ல அழகு இல்லையா? அவருக்கு ஆண்மைதான் இல்லை.
அமைச்சர் வாழ்க்கை அமைச்சரே.
ஏய், யாரு பார்த்து சொல்ற? நல்லா இரு, நல்லா இரு, வரி குதிரை.
சிறப்பான சிறப்பான
நாட்டியம் ஆட வேண்டாம். முதலில் நிலங்கு.
அப்படியாகட்டும். செவ்வரளி தோட்டத்திலே
துடிக்குது மனதினிலே செவ்வரளி தோட்டத்தில் ஒன்ன நினைச்சேன், கேட்குது பாடுதையா இந்த மனது. செவ்வரளி தோட்டத்தில் நீ ஒன்ன நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
ஒண்ணுக்குள்ள
அண்ணமே செவ்வரளி தோட்டத்தில் நீ ஒன்ன நினைச்சேன், தேடிக்கிட்டு பாடுதையா இந்த மனசு.
இந்த நாட்டியம் எங்களுக்கு
டேய், அவுட். I say get out. நாட்டியமா நாட்டியம்? இதுவாடா நாட்டியம்?
நல்லா இல்ல,
அமைச்சரே, நாட்டியம் சிறப்பாக இல்லையா?
இதுவா நாட்டியம்?
நல்லா நல்லா இல்ல.
இவன் நாட்டு நாட்டியமா இது?
சரி, அவரு நம்ம போலாம்.
இதுவாயா நாட்டியம்?
காரி துப்புறா.
நான் சேத்துல கொக்கு நடக்கிறேன். இப்படி நடக்கிறாங்க.
கொக்க கூட நீ நல்லா நடக்கிற கோபால்.
இவாடா நாட்டியம்? இதை விட சிறப்பான நாட்டியம் என்னிடம் என்னிடம்
அப்படியா? இதை விட சிறப்பான நாட்டியம்
யாரது?
எனக்கு ஒரு தங்கை இருக்கிறார்.
உங்களுக்கு தங்கையா? அப்படியா?
இருக்கிறார்.
நாட்டியம் சிறப்பாக ஆடுவார்களா?
சிறப்பாக இருக்கும்.
சீக்கிரம் அழைத்து வாருங்கள்.
அழைக்கிறேன்.
அண்ணா, எதுக்கு அண்ணா அடிச்சீங்க?
ஆமா ஆமா ஆமா.
ஐயோ, எப்படியா மேடம், எப்படியா மேடம்?
டேய், டேய்.
ஐயோ, துண்டக்கான துணியக்கான துண்டக்கான
ஏய் ஏய் ஏய்,
துண்டக்கான துண்டக்கான துணியக்கான.
தெரியல.
1080 ரூபாய் பணம்.
ஏய், எங்க குத்துறீங்க?
குட்டி அவன் மென்டலா அண்ணா, அவன் மென்டலா இல்ல. குட்டி நல்லா இருக்கிறியா? எப்படி இருந்து இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டு இருக்கிற? வர வர குட்டி உள்ள ஆம்லெட் போட்டு வச்சிருப்ப, சாப்பிட்டேன்.
குட்டியாவா?
அவன் வாழைப்பழம் சாப்பிடு. அதனால சாமான் மேல கை வைக்க போறப்ப உள்ள போய் போ.
போடா போடா டேய்.